மகாபாரதத்துல பீஷ்மர் தான் நினைத்த நேரத்துல உயிரை விடும் வரத்தை பெற்றிருந்தாரு. போர் நடந்தப்ப உத்தராயணத்தில் உயிர் விடலாம்னு அர்ஜுனன் தொடுத்த அம்பு படுக்கையில் படுத்திருந்தாரு. உத்தராயணம் அப்படின்னா சூரிய பகவான் தன் ரதத்தில் ஏறி தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி புறப்படும் காலம். உத்தராயணம் காலம் வந்தும் பீஷ்மருடைய உயிர் பிரியல. வலி தாங்க முடியாத பீஷ்மர் அங்கு வந்த வேதவியாசர்கிட்ட, என் உயிர் ஏன் பிரியவில்லை, நான் எந்த பாவமுமே வாழ்வில் செய்யவில்லையேன்னு கேட்க, அதுக்கு வியாசர் சொல்றாரு, பீஷ்மா, நீ பாவம் செய்யவில்லை என்றாலும் மற்றவன் உன் கண்முன்னே செய்த பாவத்தை நீ தட்டி கேட்கவில்லையே. அன்று பாஞ்சாலி சபையில் துகிலுரிக்கப்பட்ட போது அவள் கூக்குரலிட்டு கதறினாள். அதை கேட்டும் கேட்காதது போல இருந்த உன் செவிகள், பார்த்தும் பாராதது போல இருந்த உன் கண்கள், தவறை தட்டி கேட்காத வாய், வலிமை பெற்றது என்றாலும் தயங்கிய உன் தோள்கள், வாளை பயன்படுத்தாத உன் கைகள், இருக்கையிலிருந்து எழும்பாத உன் கால்கள், தவறை யோசிக்காத மூளை இருக்கும் உன் தலை, எதற்கும் கலங்காத கல் போன்ற உன் இதயம் ஆகிய அனைத்துக்கும் தண்டனை கிடைத்தே தீர வேண்டும் என்பதுதான் விதி என்றார் வியாசர். அப்ப பீஷ்மர் சொல்றாரு, அப்படியானால் என் எல்லா அங்கங்களையும் பொசுக்கக்கூடிய வல்லமை படைத்தவர் சூரிய பகவான் தான். சூரிய சக்தியை எனக்கு பிழிந்து தாருங்கள் துக்கத்தோடு பீஷ்மர் கேட்க, உடனே வியாசர் எருக்க இலைகள் சூரியனின் வெப்பத்தை ஈர்க்கும்னு சொல்லி எருக்க இலைகளை பீஷ்மர் உடல் முழுக்க வைக்க, அந்த இலைகள் மெதுவாக சூரிய கதிர்களை உள்வாங்கி பீஷ்மரின் அங்கங்களை பொசுக்க ஒரு ஏகாதசி என்று பீஷ்மரின் உயிர் பிரியுது.